Hi guys, welcome to Big Topic. இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் பார்த்தோன்னா தமிழக வெற்றி கழகம் ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தினாங்க. நம்ம தளபதியோட ஸ்பீச்சுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே தளபதியோட ஸ்பீச் அப்படிங்கிறது பிளாஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த லெவலில் பிளாஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாரு ஸ்பீச். எனக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னா கரூருக்கு அப்புறமா தளபதி விஜய் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்டில் இருப்பார் அப்படிங்கிறத பற்றி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ, இப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் அவர் எடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோமோ, அதே ஸ்டாண்ட் பார்த்தோம்னா இப்போ வந்து தளபதி விஜய் அவர்கள் பேசின ஸ்பீச்சில் தெரிஞ்சுது. எனக்கு ரொம்ப இந்த டைம் பார்த்தோன்னா தளபதி பேசின ஸ்பீச் அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் தளபதியோட பேச்சு அப்படிங்கிறது பார்த்தோன்னா அரசியல் கட்டத்திலிருந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு போகுது அப்படின்றத இதன் மூலமாக நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். கேள்விகளை பார்த்தோம்னா ஸ்ட்ராங்காக கேட்குறதோட மட்டும் இல்லாமல் ஒரு அதிகாரத்தோடு கேட்குறாரு அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் ஹாப்பியாக இருக்குது. அதாவது ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் கேட்குறாரு அப்படின்றது இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அதில் தளபதி பேசின முக்கியமான விஷயங்கள் எல்லாமே முக்கியமான விஷயங்கள் தான். எல்லாமே பார்த்தோன்னா சூப்பரான கேள்வி கேட்டு போயிட்டாரு, சில பதில்களும் கொடுத்துருந்தாரு, அதையும் நம்ம பார்த்துருந்தோம். இதில் எனக்கு பிடிச்ச சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த காஞ்சிபுரம் மண்ணுக்கு போனதுக்கப்புறமா அந்த மண்ணனோட பெருமை பற்றி பேசினார். ப்ளஸ் அண்ணா அவர்கள் பிறந்த மண் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை அடுக்கடுக்காக பேசி பார்த்தோன்னா அப்படியே ஒரு மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டினார் அரசியல் காலத்தில். அதுக்கப்புறமா தவெக கொள்கை இல்லாத கட்சி அப்படின்னு ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கும்ல, யார் அப்படின்னா திமுக தான். இதை திமுகவோட ஊப்பிகள் பேசினா பரவாயில்ல, இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேசினா பரவாயில்ல, தலைமை வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறாரு, இந்த பக்கம் முதல்வர் ஸ்டாலின் பேசினாரு, எல்லாமே பார்த்தோம். அந்த மாதிரி கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி தளபதி விஜய் அவர்கள் பேச ஆரம்பித்தார். கொள்கையா அப்படின்னா என்ன, கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் திமுகவில் கொள்கை இருக்குது அப்படின்னு அவர் பேசினார். கரெக்டான ஒரு கேள்வி. கொள்கை வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதில் தவெக பார்த்தோன்னா கொள்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு மாதிரி சில பாயிண்ட்ஸ் அடுக்குனாரு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு ஒரு கோட்பாட்டோட்ட வரும்போதே நம்மளுக்கு தெரிய வேணாமா இவங்க என்ன கொள்கையில் வர வர வர்றாங்க அப்படின்றத பற்றி இவங்களுக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட நம்மளை பார்த்தோன்னா கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு முதல் கேள்வியை பார்த்தோன்னா ஸ்ட்ராங்காக அடிச்சிருந்தார். அதுக்கப்புறமா சிஏ எதிர்ப்பு, வகுப்பு சட்ட திருத்தம் இது எல்லாத்தையுமே எதுக்கும் போதே பார்த்தோன்னா எங்களோட கொள்கை என்னங்கிறது தெரியாதா அப்படின்னு சொல்லியிருந்தார். அதையெல்லாம் விட சமத்துவம், சமூக நீதி இது எல்லாமே எல்லாருக்கும் சரியான பாயிண்டில் மிக முக்கியமாக உண்மையான பாயிண்டில் போய் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் பார்த்தோன்னா கொள்கை. இவங்க நம்மளை பார்த்து கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு மாதிரி சில பாயிண்ட்ஸை பார்த்தோன்னா அடிச்சிருந்தாரு அந்த இடத்துலையே. இது மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா இரண்டாவது விஷயம், பவளவிழா பாப்பா. இவங்க பண்ணுற எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு பார்த்தோன்னா வந்து இவங்க சொல்லிக்கிறாங்களே மக்களுக்கான ஆட்சி அப்படின்னு, அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது, மக்கள் பார்த்து இவங்களை சிரிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்னா அந்த பவளவிழா பாப்பா பாட்டு எடுத்துட்டு அங்கே ஒரு பிளாஸ்ட் பண்ணிட்டு போயிருந்தார் தளபதி. ஏன்னா திமுக ஆட்சியில் என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்றது தெரியும். ஆனால் அது எதுவுமே தெரியாத மாதிரி பார்த்தோன்னா ஒரு நிகழ்ச்சி ஒன்று கொண்டாடுறாங்க, அறிவு திருவிழா நடத்துனாங்க, அது பார்த்தோன்னா ஒரு அவதூறு திருவிழாவாக தான் முடியுது. இந்த மாதிரி நாட்டில் நடக்கிற பல பிரச்சனைகளுக்கு இவங்க இவங்க ஆட்சி தான் காரணமாக இருக்குது. ஆனால் இவங்க பார்த்தோன்னா பவள விழா எடுத்து கொண்டாடுற மாதிரி வந்து ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நாடே சிரிக்குது அப்படின்றத நம்ம பேசிகிட்டு இருக்கிறது. தளபதியும் பார்த்தோன்னா அதை தான் இதை மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு போயிருக்காரு. அது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறமா முக்கியமாக அந்த டிஸ்ட்ரிக்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பாலாறு எத்தனை லட்சம் யூனிட் பார்த்தோன்னா மணல் வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு ரிப்போர்ட் ஒன்று தளபதி கொடுத்துருந்தாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே யூனிட் பார்த்தோன்னா கொள்ளையடிக்கப்படுது அப்படின்ற மாதிரி தளபதி அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வச்சுருந்தாரு. இதையெல்லாம் விட அதன் மூலமாக அவங்க அடித்த கொள்ளை அப்படிங்கிறது எவ்வளோ அப்படி இருக்குது அப்படின்றத பற்றி சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று சொன்னார். அது பார்த்தோன்னா தளபதி சொன்ன மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் தான், கொஞ்சமாக தான் கொள்ளையடிச்சிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடிக்கு மேலே பார்த்தோன்னா அடிச்சிருக்காங்க அந்த பாலாறில் மணல் கொள்ளையில் மட்டுமே. இது ரொம்பவுமே கம்மி தான் இல்லை அப்படின்னு தளபதி கேட்டிருந்தார். ஏன் திமுகவை எல்லா ஸ்டேட்லேயும் சாரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் கம்பேர் பண்ணும்போது இந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு நாலாயிரத்தி எழுநூறு, இன்னும் பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் பார்த்தோன்னா ஏதோ ஒரு மூலமாக கொள்ளையடிச்சாங்க அப்படின்னா அதில் ஒரு அஞ்சாயிரம் கோடி அப்படியே போயிட்டே இருக்கும். அப்படியே ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தோன்னா அதிக அளவில் ஏதோ ஒன்று வச்சு கொள்ளையடிக்கிறது, வேலை வாய்ப்பு வாங்கி தர அப்படின்னு சொல்லி கொள்ளையடிச்சிக்கிறது, இந்த மாதிரியான பல விஷயங்களை பார்த்தோன்னா இவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் இவங்களுக்கு கம்மி தான் நினைக்கிறேன். தேர்தல் நேரத்தில் பார்த்தோன்னா வீட்டுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் அப்படிங்கிறது ஓட்டுக்கு ஓட்டு காசு கொடுக்கணும்ல, அதுக்காக சேமிப்பாங்க. ப்ளஸ் அவங்களோட குடும்பங்களுக்கு குடும்பங்களுக்கு போக மீதி மக்களுக்கு கொடுத்து பார்த்தோன்னா ஓட்டை வாங்கி மறுபடியும் பார்த்தோன்னா அதே வேலையை பண்ணுற வேலையை பண்ணுவாங்க. இது இந்த நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடியில் இதுலேயும் பார்த்தோன்னா ஒரு பங்கு போய் சேரும். சரி ஓகே, அதையும் பார்த்தோன்னா வச்சுருந்தாரு. ஆதாரம் வேணும்னா எங்கிட்டலாம் கேட்காதீங்க, அது ஆல்ரெடி கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்க, கேஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அங்கே கொடுத்துட்டு போயிட்டார் தளபதி. வேணா அங்கே போய் கேட்டு தெரிஞ்சுங்க அப்படின்றத திமுக ஓபிகள் இங்கே வந்து கதறாமல் அங்கே போய் கேட்டு தெரிஞ்சுங்க அப்படின்றத நம்மளும் இந்த இந்த இடத்துல சொல்லிக்கிறது. அடுத்ததான் நாலாவது பாயிண்ட்டு, கைத்தறி நெசவாளர்கள். அவங்க காஞ்சிபுரத்தில் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, அரசு வந்து கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அவங்க எந்த ஸ்டேஜில் இப்போ இருக்காங்க அப்படின்றத பற்றி பார்த்தோன்னா ஒரு விளக்கமான விஷயம் பேசியிருந்தார். அது அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அந்த தொழிலாளர்களுக்கு தெரியும், அவங்களுக்கு ஆதரவு குரல் கொடுத்திருந்தார் தளபதி விஜய் அவர்கள். அடுத்ததான் முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் மூணு. ஒரு டிஸ்ட்ரிக்டில் பஸ் ஸ்டாண்டு கூட கட்டித்தராமல் இருக்காங்க அப்படின்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. காஞ்சிபுரத்தில் பார்த்தோன்னா அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு பஸ் ஸ்டாண்டு தான் இருக்காமா, அண்ணா காலத்தில் கட்டினதாக இருக்கும், அதுக்கப்புறம் கட்டித்தரவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அங்கே இருக்குன்றதை தளபதி சொல்லி தான் எனக்கே தெரியும். அந்த லெவலில் ஒரு அரசாங்கத்தினால ஒரு மாற்று இடத்த கண்டுபிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டு கூட கட்டித்தர முடியாத ஒரு அரசாங்கத்தினால அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது வந்து இப்போ ஆள்ற ஆளும் கட்சி திமுகவுக்கும் பொருந்தும், இதுக்கு முன்னாடி ஆண்ட அதிமுகவுக்கும் பொருந்தும், ரெண்டுக்குமே பொருந்தும். ரெண்டு கட்சிகளுமே பார்த்தோன்னா அறுபது வருஷமா ஒரு பஸ் ஸ்டாண்டு கூட கட்டித்தரலையா அப்படின்னு மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. ஒரு அரசாங்கத்தினால இதை கூட பண்ண முடியாதா, என்ன பண்ணுறாங்க, ஒரு மாற்று இடத்த தேர்வு செஞ்சு அந்த இடத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டு கூட கட்டித்தர முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வியை விஜய் அவர்கள் எழுப்பியிருக்காரு. இதை கூட பண்ணி கொடுக்கலையா எவ்வளோ நாளா, இதை விட கேவலம் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு தான் நம்மளுக்கு இந்த இடத்துல கேட்க தோணுது. ஆல்ரெடி பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இடத்துல எல்லாம் பார்த்தோன்னா புது புது பஸ் ஸ்டாண்டை புது புது இடத்துல கட்டுறாங்க. ஆனால் இங்கே இல்லாத ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தோன்னா உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தோணல பாருங்க. டிவிகேவனோட முழு நோக்கம் மக்களுக்கு நல்லது செய்கிறது, நல்லது மட்டுமே செய்கிறது அப்படின்றத நம்மளோட முழு அஜெண்டா. இவங்க சொல்லுவாங்களே பிஜேபியோட பி டீம் அப்படின்னு, அந்த மாதிரிலாம் எந்த அஜெண்டாவும் கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் நம்ம அரசியலுக்கு வந்திருக்கோம். இவங்களோட முழு நோக்கமே மக்களுக்கு நல்லது செய்கிறது மட்டும்தான் அப்படின்றத தளபதி இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு. இது மற்ற கட்சிகள் பார்த்தோன்னா தவெக மேலே வைக்கிற ஒரு அவதூறு, பிஜேபியோட பி டீம்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அரசியல் தெரியாதவங்க அப்படின்னுவாங்க. இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு தெரிய வேண்டிய தெரிஞ்சது எல்லாமே மக்களுக்கு நல்லது பண்ணுறது, அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு வேறு எந்த அஜெண்டாவும் கிடையாது அப்படின்னு மாதிரி இந்த இடத்துல ஓப்பனாக அடிச்சுட்டு போயிருக்காருன்னு தான் சொல்லணும். இது ஒரு வேல்யூவான முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறமா தான் அந்த தற்குறிகள் அப்படின்னு மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டு இருக்குல்ல, அதை வந்து எடுத்து பேசியிருந்தார். அதுக்கு முதல்ல பார்த்தோன்னா ஆதரவு குரல் எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக பார்த்தோன்னா அறிவு திருவிழா அப்படின்னு திமுக ஒன்று நடத்துச்சுல்ல, அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒரு எம்எல்ஏ, அவர் பேர் எழிலனா என்னமோ ஒரு நேம், அவர் நேம் சரியாக தெரியல. அந்த எம்எல்ஏ வந்து தவெக தொண்டர்களை தற்குறிகள் அப்படின்னு சொல்லாதீங்க, அவங்களும் நம்மளோட பிள்ளைங்க தான், நம்மளும் பார்த்தோன்னா அவங்களுக்கு அரசியல் சொல்லித்தரணும் அப்படின்னு மாதிரி ஒரு சாஃப்டான குரல் வந்துச்சு. அதை வைரலாக்கணும். நம்மளும் பார்த்தோன்னா பேசியிருந்தோம். எதுக்காக இப்படி பேசுகிறாங்க, எலெக்ஷன் நேரத்தில் ஓட்டு வாங்குறதுக்கு தான், இந்த நேரத்தில் மட்டும் பார்த்தோன்னா இவங்க தற்கூரிங்க அப்படின்னு பேசாதீங்க அப்படின்னு இவ்வளோ நாளாக சும்மா இருந்துட்டு இப்போ வந்து ஒருத்தர் பேசுகிறாரு. அது எங்களுக்கு தெரியாதா என்ன ஓட்டுக்காக அப்படின்றது அது வேறு விஷயம். சரி ஓகே, அதை தளபதியும் பார்த்துருப்பார் போல். பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு ஆதரவு குரல் வந்திருக்கு, அது திமுகவுக்கு எதிர்ப்பு குரலாக மாறி இருக்கு அப்படின்னு திமுக பயத்தில் இருக்குது. அவர் யார் அப்படின்னு எடுத்து பார்த்தா நம்ம கட்சியோட கொள்கை தலைவராக ஒருத்தராங்க ஒருத்தங்களா இருக்கிற அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரங்க அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் அந்த இடத்துல பார்த்தோன்னா ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாரு. இனி இந்த குரல் ஒவ்வொரு வீட்லையுமே தமிழ்நாட்டில் எல்லா வீட்லையும் கேட்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இது கண்டிப்பாக நடந்துட்டு தான் இருக்குது, இனிமேலும் நடக்கதான் போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறமா தான் தற்குறிகள் தற்குறிகள் அப்படின்னு பார்த்தோன்னா இவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. மக்கள் என்ன உங்களுக்கு தற்குறியா அப்படின்னு ஒரு விஷயத்தை தளபதி இந்த இடத்துல முன் வச்சிருக்காரு. ஏன்னா இவங்க நம்ம முன்னாடியே பல வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம், இவங்களுக்கு யார் வாக்கு செலுத்துனாங்களோ அதே மக்கள் தான் இப்போ தவெக பின்னாடி போயிட்டு இருக்காங்க. தவெக பின்னாடி போகிற மக்கள் எல்லாருமே தற்குறிங்க அப்படின்னா அப்போ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தானே வாக்கு செலுத்தியிருப்பாங்க. அப்போ அவங்க தற்குறி நீங்களே பார்த்தோன்னா உங்களுக்கு வாக்கு செலுத்துனவங்களை சொல்கிறீங்களா அப்படின்னு தான் அந்த இடத்துல நம்மளுக்கு கேட்ட கேட்க தோணுதுன்னு பேசியிருப்போம். இப்போ விஜய் அவர்களும் அதே மாதிரி ஒரு ஸ்டெப் மேலே போய் அவங்க தற்குறிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டு போ அவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களே, அந்த ஓட்டு வாங்கினா நீங்களும் தற்குறிங்க தானே அப்படின்னு ஒரு இடத்துல தளபதி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போ இவங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இவங்க என்னன்னா திமுகவுக்கு வாக்கு செலுத்தின அதே மக்கள் தான் பல லட்சம் பேர் பார்த்தோன்னா இப்போ டிவிகேக்கு போயிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த மக்கள் போன தேர்தல் நம்மளுக்கு தான் வாக்கு செலுத்தினாங்க, நம்மளுக்கும் வாக்கு செலுத்திருக்கிற மக்கள் தான் இப்போ அங்கே போகிறாங்க அப்படின்னா அந்த மக்களை திருப்பி கூப்பிட்றதுக்கு இல்லை வர வைக்கிறதுக்கு கொள்கை ரீதியாக கோட்பாட்டு ரீதியாக ஒரு நடிகர் அப்படின்னு பேசிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியாவது கூப்பிட்டுருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் டேரெக்டாக அவங்க தற்குறிங்க அப்படின்றது. இப்போ போனவங்க ரிட்டன் எப்படி திரும்பி மறுபடியும் திமுகவுக்கு போவாங்க? என்ன இவங்களுக்கு ஓட்டு போட்டால் நம்மளை பார்த்தோன்னா அரசியல் ஞானிகள் மாதிரியும் இல்லை அரசியல் தெரிஞ்ச நபர்கள் மாதிரியும் ட்ரீட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு ஓட்டு போடாமல் தவெகவுக்கு ஓட்டு போட்டால் நம்மளை தற்குறின்றாங்க. அப்போ இவங்களுக்கு சாதகமாக எதுவும் நம்ம பண்ணாதான் இவங்களை வந்து நம்ம மதிப்பாங்க, இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பேர் பார்த்தோன்னா இப்போ திமுகவுக்கு உருவாயிருச்சு. உருவாக்கிட்டாங்க திமுகவை, வேற யாரும் இல்லை. இப்படி பேசுனா தாவேகால இருக்கிற மறுபடியும் திமுகவுக்கு பார்த்தோன்னா எப்படி போகணும்னு நினைப்பா? சத்தியமாக போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ இவங்க பின்னாடி போனால் தான் மரியாதை கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்றது இப்போ மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ அவன் எப்படி பார்த்தோன்னா மறுபடியும் திமுக ஓட்டு போடுவான்?
அப்போ இவங்க தற்குறிங்கன்னா அந்த மக்களே பார்த்தோன்னா ஓட்டும் வாங்கிக்குவாங்க, இவங்க ஆட்சியும் நடத்துவாங்க, அதே மக்களை ஏமாற்றவும் செய்வாங்க வாக்குறுதிகள் கொடுத்து. ஆனால் அந்த மக்களை பார்த்தோன்னா தற்குறிகள் அப்படின்னு பேசுவாங்க விஜய் பின்னாடி போனால். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி கட்சி பார்த்தோன்னா எங்கேயாவது பார்க்க முடியுமானா சத்தியமாக முடியாது. தவெக தற்குறிகள், அவங்க இப்போ தவெக தற்குறிங்க நீங்கள் சொல்லுங்க, ஆனால் இதுக்கு முன்னாடி திமுக ஓட்டு போட்டாங்களா? அப்போ திமுக தற்குறி, திமுகவில் இருக்கிறவங்க தற்குறி அப்படின்னு நம்ம இந்த இடத்துல கேட்க தோணுது. அதுதான் விஜய் அவர்கள் இந்த இடத்துல கேட்டிருக்காரு. இது ஒரு விஷயமா பார்த்தோன்னா டாப்பிக்காக வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க கொஞ்ச நாட்களாக. இதையும் தளபதி கேள்வி கேட்டிருக்காரு. இந்த தற்குறிங்கன்னு நீங்கள் திட்டுறீங்களே, இவங்க தான் பார்த்தோன்னா உங்களோட அரசியலே பார்த்தோன்னா கேள்விக்குறியாக்க போகிறாங்க அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தார். அடுத்த எலெக்ஷனில் பார்த்தோன்னா உங்களை தோக்கடிச்சு நம்ம ஏன்டா தோத்தோன்னு காரணம் கூட புரியாத அளவுக்கு பார்த்தோன்னா உங்களை சிந்திக்க வைக்க போகிறவங்க தான் இந்த நீங்கள் சொல்கிற அந்த தற்குறிங்க அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் ஒருத்தல இதில் வந்து ஒரு விஷயத்தை முக்கியமாக சொல்லிட்டு போயிருக்காரு. இதுக்கு மேலே பார்த்தோன்னா இவங்க தற்குறிங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்படி சொன்னாங்க அப்படின்னா இனிமேல் நம்ம பரப்ப வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தாவேக்கான்னு ஒரு கட்சி வர்றதுக்கு முன்னாடி திமுக இருந்துச்சு. அந்த திமுகவுக்கு விஜய் ரசிகர்கள், விஜய் ரசிகர் ரசிகைகள், அப்புறம் அந்த பெண்கள் இவங்கெல்லாம் வாக்கு செலுத்தியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நாங்கள் வாக்கு செலுத்தினோம், அவங்களுக்கு அவங்களே பார்த்தோன்னா எங்களை தற்குறிகள் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு மிகப்பெரிய பார்த்தோன்னா ஒரு வைரல் நியூஸை கிளப்பி விடணும். அப்போ தான் பார்த்தோன்னா இது எல்லா மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போ இவங்களுக்கு வாக்கு செலுத்தினா நம்மளை மதிப்பாங்க, இல்லைனா மதிக்க மாட்டாங்க. இதுதான் அவங்களோட அஜெண்டாவாக இருக்குது, இதுதான் அவங்களோட நிலைப்பாடு, இதுதான் அவங்களோட கொள்கை அப்படின்னு கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னா இவங்க பின்னாடி பார்த்தோன்னா நீ பெரிய அளவில் மக்கள் போக மாட்டாங்க. இல்லை அப்படின்னா அந்த திமுகவது இந்த மாதிரியான வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு கொஞ்ச காலம் அடக்கி வாசிப்பாங்க. அதையாவது பண்ணுவாங்களான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி பல விதமான கேள்விகளை பார்த்தோன்னா பிளாஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாரு நம்ம தளபதி. நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னமோ விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னு தான். இதில் நம்ம நினச்சதையும் தாண்டி கொஞ்ச நேரம் கொஞ்சம் அதிகமாகவே டைம் எடுத்து பேசிட்டு போயிருந்தார் அப்படிங்கிறது இதில் பார்க்குறதுக்கு இன்னும் ஓகே, நம்ம கொஞ்சம் இன்னும் ஆரோக்கியமாக பயணிக்கலாம், ரொம்பவே தைரியமாக பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு தைரியம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா தவெக தொண்டர்களுக்கு பல பேருக்கு தளபதியோட அந்த ஸ்பீச் கேட்டதுக்கு அப்புறமா டெஃபினட்டாக வந்திருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தார், நம்ம வெளியே வர்றதுக்கு வெளியே வந்து சந்திக்கிறதுக்கு உண்டான பர்மிஷன் இன்னும் கிடைக்கல, கிடைச்சதுக்கப்புறமா நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு மாதிரி தான் இந்த மாதிரியான ஒரு மக்கள் சந்திப்புன்றது காஞ்சிபுரத்தில் நடத்தியிருக்காங்க. இது இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் மட்டும் கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான். மற்றபடி பார்த்தோன்னா எல்லாருமே நின்று மக்கள் பார்க்க முடியாத அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் இன்னும் சில இடங்களில் இந்த மாதிரியான ஒரு மீட்டிங் நடந்துன்னா இன்னும் பார்த்தோன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். அது வந்து தவெக தொடர்ந்து பண்ணுச்சு அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா பர்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் இவங்க எலெக்ஷன் வரைக்கும் பர்மிஷன் தராமல் கூட இழுத்தடிப்பாங்க. ஏன்னா அந்த லெவலில் தான் பார்த்தோன்னா இப்போ தவெகவை பார்க்குறாங்க. தளபதி சொன்ன மாதிரி எங்கே பார்த்தாலும் பார்த்தோன்னா டிவிக்கே அவதூறு, அவதூறு டிவிக்கே அப்படின்னு டிவிக்கே மேலே அவதூறு மட்டும் சொல்கிறது, அவதூறு மட்டுமே பேசுறது, அது அவங்களோட வேலை. தளபதி சொன்ன மாதிரி விஜய் ஏன்டா தொட்டோம், விஜய் பின்னாடி போன மக்களை ஏன்டா தொட்டோம் அப்படின்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு ஆணித்தனமான அழுத்தமான விஷயத்தை பேசியிருந்தார். அதை பார்க்கும்போது தளபதி தொண்டர்கள் அதை பார்க்கும்போது தளபதி தொண்டர்களுக்கு இன்னும் ஒரு உத்வேகம் வந்திருக்கும், டெஃபினட்டாக வந்திருக்கும். ஏன்னா தளபதி எந்த ஒரு இடத்துலையுமே சமரசம் ஆகலை, தளபதி எந்த ஒரு இடத்துலையுமே பயப்படல, அவர் இன்னுமே பார்த்தோன்னா அதே நேர்கோட்டில் தான் பயணிக்கிறார் அப்படிங்கிறது. இப்போ கரூர் பிரச்சனைக்கு அப்புறமா ஜி பிஜேபி கூட போயிடுவார், ஏடிஎம்கே கூட போயிடுவார் அப்படின்னு இருந்துச்சுல்ல, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நாங்கள் எப்பவுமே எங்களோட கொள்கை எதிரி யார், அரசியல் எதிரி யார் அப்படின்னு அறிவிச்சிட்டு தான் இங்கே வந்து நின்றுருக்கோம். எந்த இடத்துலையும் நாங்கள்லாம் பார்த்தோன்னா சமரசம் ஆக மாட்டோம் அப்படின்றது இந்த இந்த மீட்டிங்லேயே பேசியிருந்தார். அந்த மாதிரி எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் அடங்கி போக மாட்டேன், ஆஃப் ஆக மாட்டேன், மறுபடியும் மீண்டு வருவேன் அப்படின்றது தளபதி சொல்லியிருக்காரு. இந்த ஸ்பீச் அப்படின்றது அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம். இதையெல்லாம் விட திமுகவும் இனி என்னெல்லாம் பயம் காட்டினாலும் எந்த பயமும் கிடையாது அப்படின்ற லெவலுக்கு விஜய் பேசின அந்த ஒரு வார்த்தை, ஏன்டா விஜயை தொட்டோம் அப்படின்னு சொன்னார்ல, அதுவே பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியமான வார்த்தை தான். ஏன்னா திமுக நினச்சா என்ன வேணால் பண்ணலாம் அதிகாரத்தில் இருக்கும்போது, ஆனால் அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், நீ என்ன பண்ணுவியோ பண்ணு, நீ விஜய் ஏன்டா தொட்டான்னு ஃபீல் பண்ணுற அப்படின்ற லெவலுக்கு தான் பார்த்தோன்னா விஜயோட ஸ்பீச் இருந்துச்சு. அதனால் எல்லாத்துக்கும் தயார், நாங்கள் எந்த இடத்துலையும் சமரசமாகி மற்ற கட்சிகளோடக்கும் போக போகிறதும் கிடையாது, சமரசமாக இல்லாமல் பார்த்தோன்னா பயந்துட்டு ஆஃப் ஆக போகிறதும் கிடையாது, நாங்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டே தான் இருப்போம் அப்படின்றத சொல்லியிருந்தார். ப்ளஸ் மக்க அங்கே வந்த மக்கள் மக்கள் வாயிலே சொல்ல வச்சுருந்தார், ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று டிவிகே ஒன்று டிஎம்கே அப்படின்னு. இந்த டைம் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு மக்கள் மத்தியிலே கடத்திட்டு போயிட்டார். இதை விட பார்த்தோன்னா விஜய் அவர்கள் மறுபடியும் மீண்டு வந்திருக்காரு, இன்னும் அப்படியே தான் தொடர்ச்சியாக பயணிக்க போகிறாரு, இன்னும் எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு மைண்டில் தான் இருக்கார் அப்படின்றது. இதை விட பார்த்தோன்னா எது எது ஒரு விஷயம் எடுத்து சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு ரொம்பவுமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி போயிட்டுருக்கு டிவிகே. இனிமேல் எந்த ஒரு சர்க்கிளும் கிடையாது, எந்த ஒரு அவதூறு வந்தாலும் முடியாது. இந்த தற்குறிகள் அப்படின்ற பேச்சு பார்த்தோன்னா இனி திமுக வந்து குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி குறைக்கல அப்படின்னா அவங்க மேலே திருப்பி விட வேண்டியதான் நம்மளோட முதல் வேலை. அதை நம்ம தொடர்ந்து பண்ணுவோம், அவ்வளோதான். சரி, ஓகே. இன்றைக்கி தளபதியோட ஸ்பீச் பிளாஸ்ட் தான். எந்த லெவலில் நீங்கள் என்ஜாய் பண்ணீங்க, உங்களுக்கு இப்போ எப்படி ஃபீல் ஆகுது அப்படிங்கிறத பற்றி அப்படியே கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே பிக் டாபிக் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.